அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சிறுகதை சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நான் வந்திருக்க இடம் அஜ்மான்ல அல் ஜோஹரா மரீனான்னு ஒரு அருமையான ஒரு இடம். இங்கே வந்திருக்கேன். இங்கேருந்து இந்த கதையை சொல்றேன். எங்கே அவள் தான் கதையின் தலைப்பு. வெளியிட்ட சிறுகதை தொகுப்பு வந்து வேற்று திசை. எழுதியவர் ஜெஸிலா பானு. ஒரு கணவன் மனைவி, பணமே முக்கியமான நோக்கமாக கொண்ட கணவன் மனைவி, ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போறவங்க அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. கடைசியில உங்க கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணை கூட்டு வந்து அவங்க வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து இந்த குழந்தைய அவ்வளவு பாசமா பாத்துக்கிறதுனா, அந்த பொண்ணு பேரு சாந்தி. அந்த வேலைக்கு வந்த பொண்ணு பேரு சாந்தி. அவ்வளவு பாசமா பாத்துக்கிறதுனா அந்த குழந்தை வந்து சாந்திமா சாந்திமான அம்மா அம்மான்னு கூப்பிடுற அளவுக்கு பாசமா பாத்துக்கிறது. இவங்க வேலைக்கு போயிட்டு இவங்க சாயங்காலம் வந்து பிள்ளைய பார்க்க, அப்புறம் குடும்ப வேலையில பார்க்க இப்படி இருக்கிறாங்க. ஒரு நாள் கொஞ்சம் பிளம்பிங் வேலை, வீட்டுல மராமத்து வேலையெல்லாம் இருக்கவும் அதையும் பார்த்துட்டு ஆள் வச்சு வேலையை பார்த்துட்டு இவங்க போயிட்டாங்க ஆபீஸ்க்கு. ஆபீஸ் போயிட்டு சாயங்காலம் வர்றாங்க. வந்து பார்க்கும்போது அவ வந்துடுறா மனைவி. வந்துட்டு அவ வீட்டு வேலையை ரிலாக்ஸ் ஆறு கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு கணவர் வர்றாரு. வந்து அவரே பிளம்பிங் வேலை, இந்த மராமத்து வேலையில என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கேட்கிறாரு, ஏம்மா நம்ம மக எங்கம்மா அப்படின்னு கேக்குறப்ப, ஆமா எங்க காணா, சாந்தி தான் வச்சிருந்திருப்பா அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப சாந்தி எங்கன்னா அப்பதான் தேடுறாங்க, பிள்ளையவும் காணா சாந்தியவும் காணான்னு. அப்ப சாந்திய காணான்னு தேடினதும் பிள்ளையுடைய ஒரு குரல் கேக்குது, அழுகுரல் கேக்குது. அப்ப தேடி போய் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி இந்த வேலை பாக்குறாங்களா மராமத்து, அவங்ககிட்ட கேக்குறாங்க, ஏப்பா அவன் இந்த பொண்ணையும் எங்க வீட்டுல வேலைக்கு இருந்த பொண்ணையும் பாத்தீங்களா என் மகளையும் கேக்குறப்ப அவரு தெரியல அப்படின்றாங்க. என்னடா அப்படி சொல்றாங்கன்ட்டு அந்த குரல் கேட்ட இடத்துக்கு போனா அங்க பிள்ளைய தூக்கி வச்சிருக்காங்க பக்கத்துல இன்னொரு வீட்டுக்காரங்க. இல்ல பாப்பா இங்க சுத்திட்டு இருந்துச்சு அதனால தூக்கி வச்சோம் அப்படின்னு. அப்பாடா அப்படின்னு தூக்கிட்டு அவங்க அவள் நேரம் பிள்ளைய பாத்துக்கிட்டவங்களுக்கு ஒரு நன்றி கூட சொல்லணும்னு தோணலை இந்த தம்பதிக்கு. இந்த இடத்துல எழுத்தாளர் அவங்க யாருன்றதை ஒரு குறியிட்டு காட்டுறாரு. வேகமா பிள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு அவளுக்கு கொஞ்சம் இதா இருக்கு. அவளுக்கு கொஞ்சம் பொறாமையா கூட இருக்கும் வேலைக்கார பெண் மேல, நம்மளை விட்டுட்டு மக அந்த பொண்ணு வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடுது அப்படின்னு. இருந்தாலும் அவளுக்கு ஒரு பதட்டம், ஏங்க என்னாச்சுன்னு கேட்போங்க, பிள்ளை என்னாச்சுன்னு வந்துட்டுச்சு, ஆனா வேலைக்கார பொண்ணு எங்க போனான்னு தெரியல, என்ன தேடணும்னா அவர் சிம்பிளா ஒரு வார்த்தை சொல்றாரு, அவன் என்ன சின்ன பிள்ளையா, எங்கேயா ஓடி போயிருப்பா விடு அப்படின்ட்டு சொல்லி இந்த பொண்ணை சமாதானப்படுத்தி அந்த கதையை முடிச்சிடுறாரு. இந்த இதோட கதை முடியுது. ஆனா இந்த இடத்துலதான் எழுத்தாளர் நம்மகிட்ட பல கேள்விகளை விட்டுட்டு போயிட்டாரு. என்னன்னா இந்த காலகட்டத்துல யாருக்கும் யாரை பற்றியும் எந்த கவலையும் இல்லை. பெரும்பாலும் பணம் மட்டுமே நோக்கமா ஓடிக்கிட்டு இருக்க வேகத்துல நமக்கு எதுவும் இழப்போ சேதாரமோ ஏற்படாத வரை நம்ம எதுக்கும் பெருசா ரியாக்ட் பண்ண போறதில்ல. அதோட அந்த பொண்ணு வந்து கேட்க ஆள் இல்லாத பொண்ணு, ஊர்ல இருந்து கிராமத்துல இருந்து கூட்டு வந்ததுனால யாரு தேடி வரப்போறா, எங்கேயா போயிருப்பா, ஓடி போயிருப்பா விடு அப்படின்ட்டு எளிமையா ஒரு இல்லாதவங்களை ஒரு இயலாதவங்களை இந்த சமூகம் புறந்தள்ளும் அப்படின்றதுக்கு இந்த குடும்ப அமைப்புகள்ல நம்ம வேலைக்குன்னு கூட்டு வர்றவங்க, நம்ம கீழே இருக்கிறவங்கள வச்சு ஒரு எடுத்துக்காட்டா இந்த கதையை எழுதியிருக்காங்க எழுத்தாளர் ஜெஸிலா பானு. வேற்று திசை சிறுகதை தொகுப்புல இந்த கதை வந்தது, எங்கே அவள். இந்த கதையை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.